வாழ்க்கையில நம்ம எல்லாருமே தடைகளை சந்திக்கிறோம். ஆனா சிலர் அதை எப்படி சாதனையா மாத்துறாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். H I V பரிச்சை மேட்ரிமோனிய பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? டூ தௌசண்ட் சிக்ஸ்ல ஆரம்பிச்ச இந்த அமைப்பு தமிழ் பேசுற H I V பாதிப்பு உள்ளவங்களுக்கு ஒரு அழகான வாய்ப்பை கொடுக்குது. இது ஒரு இலவசம், பாதுகாப்பான இடம். இங்க உண்மையான அன்பையும் நல்ல உறவுகளையும் உருவாக்கிக்கலாம். இது வெறும் ஜோடி சேர்த்து வைக்கிற இடம் இல்ல. ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஹெச்ஐவினால உண்டார் பிரச்சனைகளை சேர்ந்து எதிர்த்து வாழ்க்கையில சந்தோஷமான நிமிடங்களை பகிர்ந்துக்க ஒரு அற்புதமான குடும்பம். மருத்துவத்துல இன்னைக்கு நிறைய முன்னேற்றம் வந்துருச்சு. சமூக விழிப்புணர்வும் அதிகமாயிருக்கு. அதனால H I V பாதிப்பு உள்ளவங்களும் காதலிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம். சீதா மாதிரி நிறைய அமைப்புகளும் டாக்டர் சுனிதி சாலமன் மாதிரி நிறைய பேரும் இந்த மாற்றத்துக்கு காரணமா இருக்காங்க. அவங்க எல்லாம் நமக்கு ஒண்ணு சொல்றாங்க: H I V பாதிப்பு உள்ளவங்களும் காதலிக்கலாம், வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கலாம். H I V பரிசை மேட்ரிமோனி உங்க வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயத்தை ஆரம்பிக்க உதவி பண்ணும். Break time point hike. H I V பாதிப்பு இருந்தாலும் சரி, இல்லைன்னாலும் சரி, எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்க உரிமை இருக்கு. அன்பு எப்பவுமே வெற்றி பெறும்.